அது எப்படிமா ஒரு ரூமுக்கு வந்தா மட்டும் மாடு கத்துற சத்தம் கேக்குது?
என்னப்பா வயசு ஏறிக்கிட்டே போகுது, இன்னும் வீட்டுல இருக்குன்னு சொல்லி கட்டுறீங்களா?
பின்ன இருக்காதா? ஏழு கழுதை வயசு ஆகுது உனக்கு, என்ன யோசிக்கிற?
இல்ல, இந்த குட்டி கழுதைக்கு ஏழு கழுதை வயசு ஆகுதுன்னா அந்த குட்டி போட்ட அந்த அப்பா கழுதைக்கு எத்தனை வயசு இருக்குன்னு யோசிக்கிறேன்.
ஊர் உலகெல்லாம் எவ்வளவு லவ் பண்றான், நீ லவ் பண்ணி தொலைக்க வேண்டியதானே?
நம்ம வீட்டுல எத்தனை காயா ஜாமு பிளான் தட்டின்னு இருக்குன்னு தெரியுமா?
அது ஒரு அஞ்சாறு டின்னு இருக்கே.
அது எல்லாமே நான் வாங்கினதுதான். ஆமா, நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
இல்ல, நீ வாங்கிட்டு வந்ததே ஒரு அஞ்சாறு டின்னு இருக்குன்னா நீ கொடுத்து அமிச்சது எத்தனை டின்னு இருக்குமோ யோசிச்சேன்.
என் மூஞ்சில காரி ஷீட் ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா போச்சு. சரி சரி, நீங்க தான் டுண்டு மேட்ரிமோனில எனக்கே தெரியாம ஏ டு Z எல்லாத்தையும் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்களே, அதுல ஏதோ ஒரு நல்ல மாப்பிள்ள வந்தா சொல்லுங்க.
மாப்பிள்ளையில ஏதுமா நல்ல மாப்பிள்ளை கெட்ட மாப்பிள்ளை, பொண்ணுல ஏதுமா நல்ல பொண்ணு கெட்ட பொண்ணு, எல்லாமே நல்ல மாப்பிள்ளை நல்ல பொண்ணு தான். எல்லாம் அவங்க அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க புரிஞ்சு நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
அடே எங்கப்பா, இது பத்துமலை முருகன் பக்கத்திலே எழுதி ஓட்டலாமே. ஏன்பா அப்படி பாக்குறீங்க?
இல்லம்மா, பாவமா இருக்கு, அத பார்த்தேன்.
என்ன நினைச்சு உங்களுக்காவது பாவமா இருக்கேன்.
உன்ன நினைச்சில்லம்மா, உன்னை கட்டிக்க போறவன் என்ன பாடுபட போறானோ.
அட கச்சாம் பாவு அப்பா உன்ன.